பாஜக மாநில தலைவரும் கோவை பாஜக வேட்பாளருமான அண்ணாமலையுடன் ஆதரவாளர்கள் ஆர்வத்துடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். கோவை உப்பிலிப்பாளையம் தனியார் மண்டபத்தில் அண்ணாமலை எனும் திருப்புமுனை என்ற புத்தகம் வெளியிடப்பட்டது. இதில் அண்ணாமலை கலந்து கொண்டார். புத்தக வெளியீட்டு விழா நடந்து முடிந்தவுடன் செல்ஃபி எடுப்பதற்கு ஆதரவாளர்கள் காத்திருந்தனர். தொடர்ந்து அவர்களை அண்ணாமலை சந்தித்த நிலையில் ஆர்வத்துடன் ஆதரவாளர்கள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.